இன்று அறிஞர் அண்ணா அவர்களுடைய நூற்றி பதினாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் சார்பாக ஒரு வேண்டுகோளை தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அண்ணாவுடைய பிறந்தநாள் அன்று அண்ணாவுடைய கொள்கைகளை தமிழ்நாடு முன்னேற்றக் கழகம் ஏற்று நடத்தும். அது என்ன அந்த கொள்கைகள் என்றால், அண்ணாவுடைய கொள்கை தமிழகம் முழுவதும் மதுவிலக்கே இருக்கக்கூடாது என்ற கொள்கையை தான் அண்ணா அவர்கள் கடைபிடித்தார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கமோ அதை கைவிட்டு அண்ணா வழியில் செல்வோம் என்று கூறிக்கொண்டு அண்ணாவை மறந்துவிட்டார்கள் என்பதுதான் எங்களுடைய தமிழ்நாடு முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் தமிழ்நாடு முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக மதுவிலக்கை முழுமையாக ஒழித்து அண்ணாவுடைய பெயரை காப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.